வணக்கம் அன்பு சொந்தங்களே. இது நாளாந்தம் நாங்கள் பாவிக்கிற துவாய் அல்லது துவட்டி அல்லது டவல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதை நாங்கள் எத்தனை நாளுக்கு ஒரு முறை துவைக்கிறோம் என்பதுதான் இங்கே கேள்வி. சிலர் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை துவைப்பார்கள், சிலர் வாரத்தில் ஒரு முறை துவைப்பார்கள், சிலர் அதையும் தாண்டி நீண்ட நாட்கள் பாவனையின் பின் துவைப்பார்கள். ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த துவாய்களை ஆக குறைந்தது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் துவைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் நாங்கள் இதை நாளாந்தம் பாவிக்கின்ற பொழுது எங்களுடைய உடம்பின் தோலில் இருக்கக்கூடிய மனிதருக்கு தீங்கு விளைவிக்காத பாக்டீரியாக்கள் இதிலே சேரும். அதிகமாக பாக்டீரியாக்கள் இதிலே சேர்ந்தால் நாங்கள் தொடர்ந்தும் இதை துவைக்காமல் பாவிக்கின்ற பொழுது எங்களுடைய உடம்பிலே ஏதாவது சிறு கீறல் காயம் இருந்தால் கூட அந்த கீறல் காயத்துக்கு ஊடாக இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் உடம்பிலே சென்று எங்களுக்கு தீங்குகளை விளைவிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அதனால் இவ்வாறான துவட்டிகளை ஆக குறைந்தது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் துவைக்க வேண்டும். இயந்திரத்திலே துவைக்கின்ற பொழுது எண்பது டிகிரி வெப்பம் அல்லது அறுபது டிகிரி வெப்பத்திலே துவைப்பது உத்தமம் என்று சொல்லப்படுகிறது. நாளாந்தம் நாங்கள் இவற்றை பாவிக்கின்ற பொழுது இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் அதிகமாக சிந்திப்பதில்லை. இருந்தாலும் ஒரு நல்ல தகவலாக இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். அடுத்தவருக்கும் பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.